அனைவருக்கும் வணக்கம். 16.10.2025 முதல் 23.10.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசினர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடையாயிருந்த காரியங்கள் சுமூகமாக முடியும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் சுமூகமான நல்லுறவு உண்டாகும். உறவினர்களாலும் நன்மைகள் உண்டாகும். நீங்கள் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாக வாய்ப்புள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். பணவரம் உண்டு, சுப செலவும் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் நல்ல பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசினர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக உங்களுக்கு அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்வாக்கு செல்வாக்காகும். அதிக பண வரவு வரும் வாரமாக உள்ளது. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பாய் நடக்க உள்ள வாரமாக உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இந்த வாரம் சிறப்பாக இருக்க குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.